தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில் பலத்த மழை, குளங்கள் உடைப்பு, லட்சக்கணக்கான மதிப்புள்ள பயிர்கள், வாழைகள் சேதம். தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கடந்த இரு நாட்களாக பலத்த மழை பெய்து வருகிறது. நேற்று முதல் இன்று காலையில் வரை விடிய விடிய பலத்த மழை பெய்ததால் இதனால் அங்குள்ள ஆறு குளங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் வீடுகளில் மழை வெள்ளம் புகுந்தது. திருச்செந்தூர், காயல்பட்டினம் பகுதிகளில் பலத்த மழை பெய்ததால் தனி தீவு போல் காட்சியளிக்கிறது. இதனால் போக்குவரத்து அடியோடு பாதிக்கப்பட்டது. வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்து லட்சக்கணக்கான மதிப்புள்ள பொருட்களை சேதமடைந்தன. தூத்துக்குடியில் ரோடுகளில் வெள்ளம் ஆறு போல ஓடியது. தூத்துக்குடி பகுதியில் உள்ள உட்பள்ளங்கள் பலத்த சேதம் அடைந்தது. தூத்துக்குடி பக்கம் உள்ள கோரம்பள்ளம் குளத்தில் உடைப்பு ஏற்பட்டதால் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் வரை மழை வெள்ளம் சூழ்ந்தது. தூத்துக்குடி பக்கம் உள்ள குளையன் கரிசல் கிராமத்தில் மிகப்பெரிய குளம் உள்ளது. பாபநாச அணைக்கட்டிலிருந்து இந்த குளத்திற்கு தண்ணீர் வருகிறது. இன்று அதிகாலையில் குளம் நிரம்பி உடையும் தருவாயில் இருந்தது. இதனால் ஊர் மக்கள் கோவிலில் மணி அடித்து ஊரை திரட்டினார்கள். இளைஞர்கள் மாற்று ஊர் மக்கள் திரண்டு வந்து மணல் மூட்டைகளுடன் குளக்கரையை உயர் உயரப்படுத்தினார்கள். இதனால் ஊருக்குள் வெள்ளம் புகுந்து தடுத்து நிறுத்தப்பட்டது. அங்குள்ள கணவாயிலும் மடைகளிலும் தண்ணீர் திறக்கப்பட்டது. இதனால் அங்கு பயிரிடப்பட்டிருந்த வாழைகள் பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. வெளியூரிலிருந்து தூத்துக்குடி மாவட்டத்திற்கு செல்லும் அனைத்து ரயில்களும் பஸ்களும் ரத்து செய்யப்பட்டன. தீயணைப்பு படையினரும் காவல்துறை துறையினரும் தன்னார்வ இளைஞர்களும் தொடர்ந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இங்க பாரு,
ஏ செட்டு மோட்டர் இருக்கு. அது
ஒரு சாஞ்சிட்டு ப்ரோ, எடுத்துருங்க டக்குனு. வேப்ப மரம் போயிட்டுல வெயிட், பனை மரம் வெயிட்டு. எவனோ அந்த அதுல போய் நின்றுட்டு இருந்தானோ அது கடைசி வரைக்கும் அவனை காப்பாற்ற முடியாதுல்ல.
இதுல உளுந்தா அவன் செத்தான் மொத்தத்துல. அது சுழட்டிட்டு ஒரு போடு போடும் எங்கேயாவது.
அவ்வளவு வேலையும் நெரிச்சிருக்குமே.
தண்ணிமா குளத்துல கப்புன்னு இறங்கிரும். தண்ணியை பத்தி பிரச்சனை இல்லை. எங்க சும்மா எங்க உடையிட்டு அதை பத்தி பிரச்சனை இல்லை. தண்ணிமா தலைகீழ போயிடும். ஒட்டக்காடு காலியாகும். ஒட்டக்காடு தான் பிடிக்கும். இந்த அங்கே போதா ஹாப்பி. அது இப்போ கட்டினதப்பா. நம்ம ஊருக்காரன் வெள்ளைக்காரனா? இங்க பாரு. சரி இங்க வா ஹாப்பி. எதுனாலும் பேசி முடிச்சு விடுவோம்.
பனைமரம் பனைமரம் தண்ணி நம்மளுக்கு ஒன்றும் செய்யாது. நம்ம ஊருக்கு பிரச்சனை இல்லை.
கொலைன்றது போனா அப்படியே ரெண்டு துண்டா உடஞ்சு போயிட்டு பாருங்க. ரெண்டு துண்டா உடஞ்சு அப்படியே போயிட்டு இருக்கு. இந்த சைடு பாத்தீங்கன்னா முத்தையாரம் முள்ளக்காடு ஃபுல்லாவே டோட்டலா அந்த சைடு ஃபுல்லா தண்ணி அடிச்சு போயிட்டு இருக்கு நண்பர்களே. அதனால முத்தையாரம் முள்ளக்காடு அந்த சைடு தூத்துக்குடி சைடு உள்ளவங்கள ரொம்ப சேஃபா இருங்க. குளமே ரெண்டு துண்டா உடஞ்சு போயிட்டு இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெருசா அரிச்சிட்டு போயிட்டு. கிட்டத்தட்ட இதுல மட்டுமே மூணு பனை மரம் அப்படியே துண்டா தூக்கிட்டு போயிட்டு நண்பர்களே. குளம் ரெண்டு துண்டாயிட்டு. அதனால இருக்கிற மக்கள் எல்லாரும் சேஃபா இருங்க. அந்த சைடு பாண்டியாபுரம், ரத்னாபுரி, முள்ளக்காடு, முத்தையாபுரம் அந்த சைடுல உள்ளவங்க எல்லாரும் ரொம்ப சேஃபா இருங்க நண்பர்களே. இதுக்கு மேல நம்ம இங்க நிக்க முடியாது. அதனால நம்ம அப்படியே போயிருவோம் நண்பர்களே. பாத்துக்கங்க, இந்த வீடியோவை பார்த்து வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே சேஃபா இருங்க. யாருமே வெளியே வராதீங்க நண்பர்களே. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, போவோம்.
ப்ரோ ப்ரோ உடச்சிருக்காங்க.